கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை பாருங்கள். நான் அவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன், உலகத்துக்காக வேண்டிக் கொள்ளாமல் நீர் எனக்கு தந்தவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன், அவர்கள் உம்முடையவர்களாய் இருக்கிறார்களே. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சமீப நாட்களாக ஒரு சில ஊழியர்கள் அதாவது எழுப்புதல் எழுப்புதல் என்று சொல்லி பேசுகிறார்கள். தவறல்ல, எழுப்புதல் வேண்டும். எழுப்புதல் எங்க வரணும்? முதல்ல எழுப்புதல் சபைக்குள்ள வரணும். எழுப்புதல் சபைக்குள்ள வந்தாதான் தேசம் சந்திக்கப்படும். ஆனா இந்த நாட்கள்ல பலர் தேசத்துக்காக திறப்புல நிற்கிறேன், தேசத்துக்காக கண்ணீர் வடிக்கிறேன், தேசத்துக்காக அழுகிறேன் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். ஒருவேளை நல்லது. ஆனா தேசத்துக்காக ஜெபிக்கிற ஜெபம் உடனடியாக பதில கொண்டு வருமானா உடனடியாக பதில் கொண்டு வராது. அதை நல்லா புரிஞ்சுக்கிடணும். வருஷங்கள் ஆகலாம். இன்னைக்கு நீங்க ஒரு விதையை போட்டீங்கன்னா நாளைக்கே முளைக்காது. ஒரு விதையை போட்டீங்கன்னா அந்த விதை முளைக்கிறதுக்கு ஒரு வாரமாவது குறைஞ்சது ஆகும். புரியுதா? ஆமா, சில விதைகள்லாம் முளைக்கிறதுக்கு ஒரு மாசம் ஆகும். அப்போ விதைங்கிறது இன்னைக்கு போட்டு வரப்போகிற நாட்கள்ல பலனை காண்பிக்கிறது தான் விதை. அதே போலதான் ஜெபம். இன்றைக்கு ஜெபித்தா நாளைக்கு உடனடியாக பதில் வந்துடும்னு சொல்ல முடியாது. அதுவும் ஒரு தேசத்தை மாற்றுகிறதுக்கு, ஒரு தேசம் சந்திக்கப்படுவதற்கு வருடக்கணக்கா ஜெபிக்கணும், மாதக்கணக்கா ஜெபிக்கணும். அப்பொழுதுதான் அந்த தேசம் சந்திக்கப்படும். இதை நீங்க புரிந்து கொள்ளணும். இங்க இயேசு மிக தெளிவா ஒரு காரியத்தை சொல்றாரு. நான் உலகத்துக்காக வேண்டிக் கொள்ளவில்லை, உங்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன். ஏன்? ஆண்டவரை நேசிக்கிற ஜனங்களுடைய வாழ்க்கையில ஒரு சமாதானம் இருக்கணும். ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்டவர்களா இருக்கணும். ஆண்டவரை பின்பற்றுகிற ஜனங்கள் பாதுகாக்கப்படணும். ஆண்டவரை தேடுகிற ஜனங்கள் பின்வாங்கி போகாம இருக்கணும். நல்லா கவனிங்க. உங்க வயல் காட்டுல நீங்க வயலை என்ன பண்றீங்க? நெல்லு நாத்து நட்டு விதைக்கிறீங்க. அது முளைச்சு கதிர்விட்டு வருது. இப்போ நீங்க மருந்தடிக்கணும். உங்க பக்கத்து வயல்ல ஒருத்தன் மருந்தடிக்க வழி இல்லாம இருக்கான். அந்த அவன் வயல் கொஞ்சம் வாடி போகுது, இல்ல பூச்சி விழுது. நீங்க உங்க வயலுக்கு மருந்து அடிப்பீங்களா? அவன் வயக்காட்டுக்குள்ள போய் மருந்து அடிப்பீங்களா? உங்க வயலுக்குள்ள தான் நீங்க மருந்து அடிக்க முடியும். அவன் வயலுக்குள்ள போய் மருந்தளிக்க முடியாது. சரி, ஏன் ஐயோ பாவம் இறக்கம், நான் மருந்து அடிக்கட்டுமான்னு அடிச்சா அவன் கேட்பான், உன்னை யாரும் அடிக்க சொன்னாமா? அவன்கிட்ட கேட்காம நம்ம அவனுக்கு அடிக்கக்கூடாது. புரிஞ்சுக்கிடுங்க. இதே போலதான் என்னன்னா, தேவன் நமது கரத்துல என்ன பொறுப்பை தந்திருக்காரோ அந்த பொறுப்பை தான் நம்ம செய்யணும்.
தேவன் நமது கரத்துல தந்த பொறுப்பை விட்டுட்டு நம்ம கரத்துல தராத பொறுப்பை எடுத்து செஞ்சோம்னா அதுக்கு பேரு அதிக பிரசங்கித்தனம், இல்லைன்னா மிஞ்சின நீதிமான அர்த்தம். இந்த நாட்கள்ல நான் நிறைய குடும்பத்துல பார்க்கிறேன், சமாதானம் இல்லை. ஏன் சமாதானம் இல்லை? அந்த குடும்பத்துல ஜெபிக்கிற ஒரு நல்ல தாய் இருக்கிறாங்க, அந்த குடும்பத்துல ஜெபிக்கிற நல்ல ஒரு பாட்டிமா இருக்காங்க, அந்த குடும்பத்துல ஊழியம் செய்கிற ஒரு நல்ல தகப்பன் இருக்காரு. ஆனா அந்த குடும்பத்துக்குள்ள சமாதானம் இல்லை. ஏன் தெரியுமா? இவங்க தான் குடும்பத்துக்காக உபவாசித்து ஜெபிக்க மாட்டாங்க, தான் மனைவி பிள்ளைகளுக்காக போராடி ஜெபிக்க மாட்டாங்க. ஆ ஆனா தேசத்துக்காக எழுப்புதலுக்காக ஜெபிக்க போயிடுவாங்க. இப்ப யோசித்து பாருங்களேன், உன்னத பாட்டு புஸ்தகத்துல சொல்லியிருக்கு, என் தோட்டத்தை நான் காவல் காக்கவில்லை. அப்போ தோட்டம் என்னாகும்? கெட்டு போயிடும். இன்றைக்கு நிறைய ஊழியக்காரங்க விசுவாசிகளை தவறா பயன்படுத்துகிறத நான் பார்க்கிறேன். அதாவது ஒரு மனிதனை ரட்சிப்புக்குள்ள வழி நடத்துறது சாதாரண காரியம் இல்லைங்க. இன்னைக்கு எல்லா சபைகளுக்குள்ள இருக்கிற விசுவாசிகள் ரட்சிக்கப்பட்டவர்கள் நினைக்கீங்களோ? இல்லை, இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களா வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். எப்படி நிறைய வீட்டுல நாற்பது வயசுல முதிர்கண்ணி இருந்து கல்யாணம் ஆகாம இருக்காங்களோ அதே போல சபைக்குள்ள இருப்பான். அப்பா தாத்தா காலத்துல இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க. பிள்ளைகள் பேரங்காலத்துல பாத்தீங்கன்னா எங்க அப்பா காலத்துல இருந்து நாங்க விசுவாசி, எங்க அப்பா காலத்துல இருந்து தாத்தா காலத்துல இருந்து நாங்க விசுவாசின்னு சபைக்குள்ள இருப்பான். ரட்சிப்பின் அனுபவம் இருக்காது, மனம் திரும்பின அனுபவம் இருக்காது, பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்ற அனுபவம் இருக்காது, ஜெபிக்கிற அனுபவம் இருக்காது, வேதத்தை நேசித்து வாசிக்கிற அனுபவம் இருக்காது. ஆலயத்துக்கு வந்துட்டு போறவனா இருப்பான். இவனை வச்சு எழுப்புதலுக்கு ஜெபம் பண்ணீங்கன்னா எப்படி தேசம் சந்திக்கப்படும்? இவனுக்காக ஜெபிக்காம தேசத்துக்காக ஜெபம் பண்ணா இவன் எப்படி மனம் திரும்புவான்? இன்னைக்கு புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆனா நிறைய பெண்கள் பாத்தீங்கன்னா தான் வீட்டை கட்டாம எழுப்புதலுக்கு தேசத்துக்கு ஜெபம் பண்ண போறேன், தேசத்துக்கு ஜெபம் பண்ண போறேன்னா குடும்பத்துல குடிகார கணவன் இருந்துட்டு இருப்பான். சில போதகர்கள் விசுவாசிகளை தவறா வழி நடத்துகிறத நான் பார்க்கிறேன். அதனாலதான் அநேக விசுவாசிகளின் குடும்பத்துக்குள்ள சமாதானம் இல்லை, அநேக விசுவாசிகளின் குடும்பத்துக்குள்ள ஆசீர்வாதம் இல்லை. ஜெபத்தெல்லாம் தேசத்துக்காக எழுப்புதலுக்காகன்னு உட்கார்ந்துட்டு ஐயோ ஆத்துமாக்கள் அழிந்து கொண்டு இருக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் குடும்பத்தை ரட்சிப்புக்குள்ள வழி நடத்தாம போயிறாங்க, தான் பிள்ளைகளை ஆத்துமாதாயம் பண்ணாம போயிறாங்க, தான் குடும்பத்துக்குள்ள தேவ ஆசீர்வாதத்தை கொண்டு வராம கஷ்டத்துல கண்ணீர்ல கவலையில ஜனங்கள் போராடி கொண்டு இருக்கிறத பார்க்கிறோம். இதுக்கு காரணமும் சில ஊழியர்கள் தான். என்ன தெரியுமா? நீ உனக்காகவே ஜெபம் பண்ணிட்டு இருக்கா, நீ தேசத்தை பார்க்க மாட்டீங்க. நான் சொல்றேன், ஊழியர்கள் ஆகிய நமக்கு தான் தேசத்தை குறித்து அக்கறை இருக்கணும். ஒவ்வொரு விசுவாசிக்கும் அவன் அவன் குடும்பத்தை குறித்து அக்கறை தான் இருக்கணும்.
ஒரு தோட்டத்துல நூறு தென்னை மரம் இருக்குன்னா அந்த தோட்டக்காரன் நூறு தென்னை மரத்தையும் பார்க்கணும். எப்போ வண்டு விழுது, எப்போ நோய் அடிக்கி, எப்போ இலை வாடல் வரு, சுருக்கு இது வருது. அந்த தோட்டக்காரன் அவன்கிட்ட இருக்கிற அந்த நூறு தென்னை மரத்தை கரெக்டாக பார்த்து பக்குவம் பண்ணான்னா போதும், நல்ல விளைச்சல் பலன் கிடைக்கும். இந்த தோட்டத்துக்காரன் நான் இங்கே காலையில் தண்ணி போட்டு விட்டுட்டேன், உரம் வச்சுட்டேன் அப்படின்னு அடுத்த தோட்டத்தை பார்க்க போறேன்னா எந்த தோட்டமும் நல்ல விளையாது. தயவு செய்து விசுவாசிகள் நீங்க புரிந்து கொள்ளுங்க. ஆத்ம பாரம் உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு உங்க குடும்பத்தை குறித்த பாரம். மனம் திரும்பாத உங்க கணவர், அபிஷேகம் பெறாத உங்க பிள்ளைகள், சமாதானம் இல்லாத உங்க குடும்பம், தேவனுடைய ஆசீர்வாதத்துக்கு காத்திருக்கிற உங்க குடும்பம், முதல்ல உங்க குடும்பம் நன்மையை சுதந்திரிக்கட்டும். ஆண்டவர் சொன்னார்ல, பிள்ளைகளுடைய அப்பத்தை தூக்கி நாய்க்குட்டிக்கு போட மாட்டேன். நாய்க்குட்டிக்கே ஜோம் பண்ணாதீங்க, உங்க பிள்ளைகளுக்கு திருப்தி அடையும்படி செய்யுங்க. அதுக்கு பிறகு நாய்க்குட்டிகளை பார்க்கலாம். அப்பொழுது நீங்கள் சந்தோஷமா, நீங்கள் சமாதானமா, நீங்கள் ஆசீர்வாதமா, நீங்கள் பரலோகத்தை சுதந்திரிக்கிறவர்களா இருப்பீங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல காலை வேளையில உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். தேவரீர் உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்து உமது அன்பின் கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட உம்முடைய பிள்ளைகள் தங்களை குறித்த தேவ சித்தத்தை அறிந்து புரிந்து செயல்பட நீர் அவர்கள் மனக்கண்களை திறக்கும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.